தினமணி பத்திரிகை செய்தி. சாலை மோசமாக இருந்தால் சுங்கச்சாவடியில் கட்டணம் கூடாது, அமைச்சர் கட்கரி. சாலை முறையாக பராமரிக்கப்படாமல் மோசமாக இருக்கும் இடங்களில் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று நெடுஞ்சாலைகளை பராமரிக்கும் நிறுவனங்களுக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். செயற்கைக்கோள் உதவியுடன் வாகனங்களை கண்காணித்து சுங்கச்சாவடி கட்டணத்தை வசூலிக்கும் திட்டம் தொடர்பான சர்வதேச பயிலரங்கு தில்லியில் புதன்கிழமை நடைபெற்றது. நெடுஞ்சாலைகளை பராமரிக்கும் நிறுவனங்களும் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை துறை அமைச்சர் கட்கரி பேசியதாவது: நடப்பு நிதியாண்டில் 5000 கிலோமீட்டர் தொலைவுள்ள சாலைகளில் செயற்கைக்கோள் உதவியுடன் சுங்க கட்டணம் வசூலிக்கும் முறை அமல்படுத்தப்படும். சாலைகள் சிறப்பாக உள்ள இடங்களில் மட்டும்தான் சுங்க கட்டணத்தை வசூலிக்க வேண்டும். சாலை முறையாக பராமரிக்கப்படாமல் மோசமாக இருக்கும் இடங்களில் சுங்கச் சாவடியில் கட்டணம் வசூலிக்கக்கூடாது. எந்த இடத்திலும் சேவை சிறப்பாக இருந்தால் மட்டும் உரிய கட்டணம் செலுத்த வேண்டும். சேவை முறையாக இல்லாவிட்டால் கட்டணம் தேவையில்லை. குண்டும் குழியுமாகவும் சேறு நிறைந்ததாகவும் சாலைகளை வைத்துக்கொண்டு அங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க முற்பட்டால் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்றார். முன்னதாக தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய கட்கரி, நெடுஞ்சாலைகளை கட்டமைக்க மொத்த திட்ட தொகையில் மத்திய அரசு 40% அளிக்கிறது. மீதமுள்ள தொகையை ஒப்பந்ததாரர்கள் முதலீடு செய்கிறார்கள்.